இந்தியாவில தான் இந்த அசிங்கம். உலக நாடுகள் பூரா டிசம்பர் ஆறை எப்படி கொண்டாடுது தெரியுமா? சோவியத் தன்னுடைய முதல் சேட்டலைட்டை, செயற்கைக்கோளை ஏவிய நாள் டிசம்பர் ஆறு. சோவியத்தின் தலைவன், பாட்டாளி மக்களின் சர்வாதிகாரி என்று அழைக்கப்பட்ட ஜோசப் ஸ்டாலின் பிறந்த நாள் டிசம்பர் ஆறு. இந்தியாவில தான் இது எளவு நாள். உலகம் பூரா ஒவ்வொரு விதமா கொண்டாடிட்டு இருக்கு. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடா? இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடா? இல்லை. இந்தியாவை மதவெறி பிடித்த நாடாக, சமூக நீதி மறுக்கப்படக்கூடிய ஒரு நாடாக, மனித நேயமும் மனிதாபிமானமும் மறுக்கப்படக்கூடிய ஒரு நாடாக, தனி மனித சுதந்திரத்திற்கு தடை விதித்த ஒரு நாடாக, இன்னும் சொல்ல போனால் சுதந்திரம் என்னும் வார்த்தையை கூட உச்சரிக்க தகுதியற்ற நாடாக இன்றைக்கு இந்த சங்க பரிவார கும்பல் இந்தியாவை மாற்றி கொண்டு வருகிறது என்றால் அதுக்கு ஆட்சேபனை இல்லை. பாபர் நாமால மிக தெளிவாக பாபர் அவர்கள் கூறியிருக்கிறார், இந்தியா என்பது பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் பலவிதமான இறையை பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய மத வழிபாட்டு தலங்கள்ல நீங்க தலையிடாதீங்க, அவர்கள் உணர்வை நீங்கள் புண்படுத்தாதீர்கள், காயப்படுத்தாதீர்கள். பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாடு இந்தியா, அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளியுங்கள் என்று சொல்லிவிட்டு போன அந்த உன்னத மன்னன் ராமர் கோயிலை இடிச்சிட்டு பாபர் கோயில் கட்டினான்னு நீ சொல்ற இந்த புழுகு மூட்டைகளை நாங்கள் ஏன் நம்ப வேண்டும்? நாங்கள் ஏன் நம்ப வேண்டும்? அப்ப இந்திய சுதந்திரத்திற்காக போராடுறதுக்கு இஸ்லாமியனுடைய உயிர் உனக்கு தேவை, இஸ்லாமியனுடைய பொருளாதாரம் உனக்கு தேவை, இஸ்லாமியர்கள் இன்று செலுத்தக்கூடிய வரி உனக்கு தேவை. ஆனா அவன் வாழக்கூடிய அவனுக்கு சொந்தமான அந்த நாட்டுல அவன் விரும்பிய இறையை வழிபடுவதற்கு ஒரு வழிபாட்டு உரிமை அவனுக்கு கிடையாதா? ஏன் இல்லை? நான் சொல்றேன் கேளுங்க. பாபர் மசூதியை இடித்தது விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், ஆர் எஸ் எஸ் கரசேவை, கடப்பாறை சேவை நாய்கள். அவர்களை இடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த அயோக்கியன் காங்கிரஸ். எங்க ஒரு நானூறு ஆண்டு கால வரலாற்று சின்னம், இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு தலம், அதை இடிப்பதற்கு அவனுக்கு தைரியத்தை யார் கொடுத்தா? அன்றைக்கு மத்தியில யாருடைய ஆட்சி? காங்கிரஸ் உடைய ஆட்சி. அன்றைக்கு சிரிக்காத சிம்பான்சி நரசிம்மராவ் அவர் தான் பிரதமர். ஏன் அவர் தடுக்கல? அன்றைக்கு ராணுவத்துறை அமைச்சர் யாரு? சரத்பவார். அவர் ஏன் தடுக்கல? இவங்களுக்கெல்லாம் தெரியாம ஒரே நாள் நள்ளிரவுல திடீர்னு பாபர் மசூதி இடிச்சு தகர்க்கப்பட்டதா? இல்லை, பாபர் மசூதி ஒரே நாளில் இடிக்கப்பட்டதா அல்ல. நம்ம எப்படி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அச்சடிச்சு ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் நம்ம சொந்தத்துக்கு பத்திரிக்கை கொடுத்து அழைச்சிட்டு வருவோம், அந்த மாதிரி செங்கல் யாத்திரை, கடப்பாறை யாத்திரை, ரத யாத்திரை, ரத்த யாத்திரைன்னு காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு மாநிலமாக சென்று அழைப்பு விடுத்து அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதின்னு நான்கு நாட்கள் நிகழ்ச்சி நிரல் தயார் பண்ணி ஒரு நாள் குறித்து நடக்கப்ப நடத்தப்பட்ட சுத்தமான ஜனநாயக படுகொலை அது. யாரால வச்சு மறுக்க முடியுமா?
இவ்வளவு நடந்திருக்கே, அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ்க்கு தெரியாதா? இவங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருச்சா? உங்க ரா ஏஜென்சி எங்க? உங்க இன்டெலிஜென்ஸ் எங்க? உங்களுடைய உளவுத்துறை எங்க? உங்க ரா எங்க? ராணுவம் எங்க? துணை ராணுவம் எங்க? காவல்துறை ஏவல் துறை எங்க? இவங்கெல்லாம் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? பாபர் மசூதியை பாதுகாக்க வேண்டிய அந்த பாதுகாப்பு படை இருக்கு இல்லையா, அது பாபர் மசூதியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் நின்னுச்சுங்க. ஏன் நின்னுச்சு? எதை வேடிக்கை பார்க்க நின்னுச்சு? இன்னைக்கு நாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒரு இலங்கை துணை தூதரகத்தை முற்றுகையிடணும்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடணும்னு வச்சுக்கோங்களேன், எங்களை தடுப்பான போட்டு பேரிகேடை போட்டு தடுத்து நிறுத்தி அங்கிட்டு போய் போராடுங்க. சின்ன பிள்ளைகளை சொல்லுவோம்ல, அந்த அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு, அங்கிட்டு போய் போராடுங்கப்பா அப்படின்னு தடுத்து நிறுத்துறீங்க. ஆரூரான் சர்க்கரை ஆலை எதிர்த்து போராடின விவசாயிகளையும் கூலி கேட்டு போராடின தொழிலாளிகளையும் இருநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் தூக்கிட்டு போய் குண்டான் தூக்கா தூக்கிட்டு போய் போட்டுச்சு காவல்துறை. அந்த மாதிரி ஏன் அன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இந்த சங்க பரிவார கும்பலை அகற்றல, ஏன் தடுத்து நிறுத்தல? காரணம் என்ன தெரியுமா? காங்கிரஸ் கஷ்டப்பட்டு பிரசவித்த பிள்ளைதான் பாரதிய ஜனதா, ஜனதாதள், இவர்கள் எல்லாருமே. காங்கிரசும் பிஜேபியும் ஒண்ணு, இது தெரியாத நம்ம வாயில மண்ணு. காங்கிரஸ் என்பவன் காங்கிரஸ் போர்வையில் இருக்கும் பிஜேபி, பிஜேபி என்பவன் பிஜேபி போர்வையில் இருக்கும் காங்கிரஸ், காங்கிரஸ் என்பவன் அறிவிக்கப்படாத பிஜேபி, பிஜேபி என்பவன் தன்னை வெளியில் காட்டிக்கொள்ளாத காங்கிரஸ். அவ்வளவுதான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டாடுறதுக்காக ஒரு மேடை அமைப்பாங்க. அந்த மேடையில் பத்து பன்னெண்டு விஐபி உட்காந்துருப்பாங்க. ஒருத்தர் இந்த பக்கம் மைக்கில் ரன்னிங் கமெண்ட்ரி கொடுப்பாரு. ஆ நொறுக்குதே, சிறந்த காளை, தரமான காளை அப்படின்னு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுப்பாரு இல்லையா? அந்த மாதிரி பாபர் மசூதி அங்கு இடித்து கொள்ளப்பட்டிருக்கும் அந்த வேளையில பாபர் மசூதிக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு மேடை போட்டு அல் எல் கே அத்வானி, உமா பாரதி, இன்னும் பல விஐபிகள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. பாபர் மசூதி இடிக்கப்படுற அழகை பார்த்து ரசிக்கிறாங்க. உமா பாரதி ரன்னிங் கமெண்ட் கொடுக்குது, और एक मार मारो, और एक मार मारो, इधर की तरफ मारो, उधर की तरफ मारो, ஆ बहुत बढ़िया, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொன்னுச்சா இல்லையா? அப்ப இதையெல்லாம் பார்த்து அன்றைக்கு காங்கிரஸ் ஏன் மனம் குளிர்ந்து அப்படியே காத்து கிடந்துச்சு? ஏன் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கல? இன்னொரு கூற்று இருக்கு, பாபர் மசூதி இடிக்கப்படவில்லை, பாபர் மசூதி குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது அப்படின்னு ஒரு வரலாற்று ஆய்வு இருக்குங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், பாபர் மசூதி ஒரு நாலு இன்ச்சு செவர்லையோ ஆறு இன்ச்சு செவர்லையோ இல்லை செங்கல் செவர்லையோ இல்லை ஹாலோ பிளாக்லையோ இல்லை காங்கிரீட் செவராலேயோ கட்டப்பட்ட கட்டிடம் அல்ல. அது அறவை சார்ந்த முறையில் கட்டப்பட்ட பழம்பெரும் கட்டிடம். அதை நீங்க உடைக்கணும்னா ஒரே நாள்ல புல்டோசர் வச்சு தள்ளிட்டு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா பேர்த்தெடுக்கணும். அதுக்கு பல நாட்கள் பல வாரங்கள் ஆகும். இன்னைக்கு நீங்க யூடியூப்ல இருக்க அந்த காணொலி, இன்னைக்கு நீங்க போய் பாபர் மசூதி அந்த இடிக்கப்பட்ட அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா சென்டர் டூம், மத்திய பகுதி, நடுப்பகுதி அப்பளம் மாதிரி இப்படி உட்காரும், அப்படியே உட்காரும். அப்போ ஒரு கட்டிடம் அப்படியே பக்கவாட்டில் சாயாம அப்படியே உட்காருதுன்னா அதற்கு அர்த்தம் என்னவென்றால் பக்கவாட்டில் துளையிட்டு ஜெலட்டின் ஸ்டிக்ஸ் பொருத்தி ஆர்டிஎக்ஸ் மூலமாக வெடிபொருள் மூலமாக தகர்க்கப்பட்டது என்று தானே அர்த்தம். ஒருவேளை அதுவே உண்மையாக இருந்தால் அவ்வளவு ஆர்டிஎக்ஸ், அவ்வளவு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அவ்வளவு ஜெலட்டின் ஸ்டிக்ஸை யார் இந்த சங்க பரிவார கும்பலுக்கு கொடுத்திருப்பா? அன்றைக்கு கல்யாண் சிங் கொடுத்திருப்பாரோ? இல்ல அன்றைக்கு சிரிக்காத சிம்பான்சி நரசிம்மராவ் கொடுத்திருப்பாரோ? யார் கொடுத்திருப்பா? ஏன் அதை நீங்க த தடுத்து நிறுத்தல? சரிங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ஐயோ பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்க, பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்க, இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு சொல்லுவாங்களா? உண்மையான அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? பாபர் மசூதி இடிக்கப்படும் பொழுது அந்த இறுதி தீர்ப்பு வருது. தீர்ப்பு வர்றதுக்கு முதல் நாள் எல்லா இஸ்லாமியர்களையும் மைண்ட் செட் பண்றாங்க. தீர்ப்பு என்ன வருதோ அதை அப்படியே ஏத்துக்கணும், எதிர்த்து யாரும் கலவரம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சா தமிழகத்தில் ரத்த ஆறு ஓடும், கலவர பூமியாக தமிழகம் மாறும் சொன்னாங்களா இல்லையா? இதே திமுக அதிமுக அவர்களுடைய கூட்டணி வச்சிருக்கக்கூடிய சில இஸ்லாமிய கட்சிகள் கூட சொன்னுச்சுங்க, சொன்னுச்சா இல்லையா? அட ரத்த ஆறு ஓடட்டும், நாங்க செத்தே கூட போறோம், தீர்ப்பு கொடுக்காதீங்க, எங்களுக்கு தீர்வை கொடுங்க, தீர்ப்பு கொடுக்காதீங்க, எங்களுக்கு நீதியை கொடு என்று முதல் முதலில் அந்த தீர்ப்பை கண்டித்த அறிக்கை வெளியிட்ட ஒரே மாமனிதர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மட்டுமா, அந்த ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டும் விழா நடக்குது. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டிலேருந்து குறுந்தகவல் அனுப்புறாங்க, ட்வீட் அனுப்புறாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ்னே போட்டார் ராகுல் காந்தி. இன்னும் திமுக அதிமுகவுடைய மிக பெரும் புள்ளிகள்லாம் காசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, நன்கொடை கொடுத்தாங்க. அதை எடுத்து நாங்க கேள்வி கேட்டதுக்கு கட்சி சார்பா அவங்க கொடுக்கல, தனிப்பட்ட முறையில கொடுத்தாங்க அப்படின்னு திமுக காரவங்க சொன்னாங்க. ஐயா நிதி நிதி நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு நிதி கொடுக்கலாமா வேணாமா டைலமால இருந்தார், அதை பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தார். அப்ப உண்மையாகவே இந்த திராவிட கட்சிகளுக்கு இஸ்லாமியரை பத்தி என்ன எண்ணம், இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நமக்கு ஒண்ணுன்னா நம்ம கூட வந்து போராடுற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி நடிக்கிறது. இந்த திருடன் வந்து நம்ம சங்கிலியை தொலைச்சிட்டோம்னா நம்மளோட சேர்ந்து தேடுவான்ல, அண்ணே என்னண்ணே தொலைச்சிய அப்படியா அப்படின்னு தேடுவான். அந்த மாதிரி நம்மளோட சேர்ந்து இவங்க தேடுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஐயா பழனி பாபா சொன்னார், இந்திய அரசாங்கம் எந்த இஸ்லாமிய இயக்கத்தை தடை செய்தாலும் அந்த இயக்கத்தில் நான் லைஃப் டைம் மெம்பர் என்று சொன்னார். ஷஹீத் பழனி பாபாவுக்கு பிறகு பிஎஃப்ஐ இயக்கம் தடை செய்யப்பட்ட பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்ற அண்ணன் சீமான் சொன்னாரு, நீ பிஎஃப்ஐ தடை செஞ்சிட்டீன்னா இன்னையில இருந்து சொல்றேன்டா, நான் பிஎஃப்ஐயோட லைஃப் டைம் மெம்பர், ஏடா பண்ண போறேன்னு கேட்டார். அதனாலதான் இன்னைக்கு எஸ்டிபிஐ ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது மகிழ்ச்சியோட வந்து சேர்ந்துக்கிறேன், கலந்து கொள்றேன். இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் ஒன்றிணைந்து களம் காணுவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஒற்றுமை ஒன்றுதான் இவர்களை ஒழிக்க முடிவு. மத்தியில எப்படி காங்கிரஸ் ஆட்சியில பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ அதே போன்று நம்ம தமிழகத்துல திமுக அதிமுகவோட ஆட்சியில எத்தனையோ இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்கொடுமை அரங்கேற்றப்பட்டிருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதே திமுகவுடைய ஆட்சியில தான் திருச்சியில ஹசனுல்லா ஷா தர்கா, அந்த தர்காவில் நாற்பத்தையாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த தர்காவுக்கு சொந்தமான இடத்தை அமைச்சர் கே என் நேரு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறார். இதை எதிர்த்து எந்த இயக்கமும் போராடலையே, ஆர்ப்பாட்டம் பண்ணலையே. அண்ணன் செந்தமிழன் சீமானின் தலைமையில நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நாற்பத்தி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நிலத்துல பத்தொன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த தர்காவுக்கு சுவாதீனம் இருக்குன்னு இன்னைக்கு கொடுத்தான். மிச்சமுள்ள நிலத்தையும் நீங்களே சொந்த சுவாதீனம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப பூனைக்கு யாரு மணி கட்டுறதுங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்களே முன்னெடுத்து நடத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டையும் நாங்கள் மீட்டு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஒற்றுமை, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இந்த காலத்துல நம்மளுடைய பிரிவினையை தான் அவன் விரும்புறான். அப்படிங்கும் பொழுது நம்ம ஒற்றுமையாக நின்று காட்ட வேண்டும். இதே மாதிரி பாபர் மசூதி காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல இடிக்கப்பட்ட மாதிரி திமுகவுடைய ஆட்சி காலத்துல தமிழகத்துல அம்மாபட்டினத்துல முஸ்லிம்களின் குடியிருப்பு பகுதி இடிக்கப்பட்டதா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? ஏன் அம்மாபட்டினத்துக்கு போறீங்க? நான் இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மேல் விசாரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சாதிக் பாஷா நகரை இடிச்சது யாரு? இதே திமுகவை சேர்ந்த ஆர் காந்தி ஐயா அவர்கள் தான். இன்னைக்கு ரெண்டாயிரம் இஸ்லாமிய மக்கள், எல்லாரும் கூலி தொழிலாளி, எல்லாருமே ஏழை எளியவர்கள், மூமின்கள், ரெண்டாயிரம் பேர் இன்னைக்கு வீடு இல்லாம தெருவில் நிக்கிறானே நம்மள ஒருத்தன். இதே ஆர் காந்தி ஐயா தானே இந்து முன்னணி ராமகோபாலனுடைய படத்துக்கு ரெண்டு கையில மலரள்ளி தூவி அஞ்சலி செலுத்தினாரு ஆற்காடுல. தெரியுமா தெரியாதா அவங்க எல்லாருக்கும்? அந்த புகைப்படம் எங்கள்கிட்ட இன்னும் இருக்கு. அப்ப இந்து முன்னணி ராமகோபாலனுக்கும் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு என்ன சம்பந்தம்? இந்து முன்னணி ராமகோபாலனுக்கும் ஆர் காந்தி ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்து முன்னணிக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? நாங்கள் சொல்கிறோம், இவங்க சாஃப்ட் இந்துத்துவா, இவங்க சவுண்ட் இந்துத்துவா, வேற ஒண்ணுமே இல்லை. பிஜேபியும் அதிமுகவும் சவுண்ட் இந்துத்துவானா, காங்கிரசும் திமுகவும் சாஃப்ட் இந்துத்துவா, இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு பாருங்க, வேலூர் இப்ராஹிம் என்ற எனப்படக்கூடிய அந்த தீய சக்தி மேல் விசாரத்துல ஊடுருவி இருக்கு. வேலூர் இப்ராஹிம் அப்படிங்கக்கூடியது வந்து குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு. குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்புனா என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பட்டுன்னு அடியோல சாச்சிட மாட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிளையை வெட்டி ஒரு கோடாரிக்கு கைப்பிடியாக போடுவாங்க. அப்புறம் அந்த கைப்பிடியை எடுத்து அந்த கோடாரியை வச்சு அந்த மரத்தை வெட்டி வீழ்த்துவாங்க. அதுபோல இஸ்லாமிய மக்களில் ஒருவராகிய வேலூர் இப்ராஹிம் என்னும் சைத்தானை அனுப்பி வச்சு இஸ்லாமிய மக்களை வீழ்த்த போறார்களாம். பகல் கனவு, பைத்தியக்காரர்களின் பகல் கனவு. விரட்டி அடிப்போம் இன்ஷா அல்லாஹ், விரட்டி அடிப்போம் இவர்களை. அண்ணன் சீமான் ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற முறையில கட்சி ரீதியாக திமுகவுல குடும்பத்துல நடந்த ஒரு மரணத்தை, ஒரு மௌத்தை கண்டுக்க போனாருங்க. மூக்கா முத்து அவர்களுடைய மௌத்தை கண்டுக்க போனார். உடனே சீமான் திராவிட கட்சி திமுகவின் பி டீம், ரொம்ப சிறப்பு.
கோவையில என்னுடைய பாட்டனார் பாட்ஷா பாயோட மௌத்தை கண்டுக்க போறாங்க. பாட்ஷா பாய் என்னோட தகப்பனார் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மௌத்தை கண்டுக்க போனப்ப ஆ திரா தீவிரவாதியின் மையத்தை கண்டுக்க போகிறாரு. அப்ப இவர் தீவிரவாதியின் பி டீம். இப்ப இந்து முன்னணி ராமகோபாலன் படத்துக்கு மல்லரள்ளி போட்டவங்க யாருடைய பி டீம், யாருடைய ஏ டீம், யாருடைய மெயின் டீம்? ஏன் அதை பத்தி எந்த கேள்வியும் வரமாட்டேங்குது? அப்ப இன்ஷா அல்லாஹ் இதே ஒற்றுமையுடன் நீங்க நீடிங்க. பாபர் மசூதியை கைவிட்ட மாதிரியெல்லாம் நாங்கள் வேலூர் கோட்டை மசூதியை இழந்துவிட முடியாது. இன்ஷா அல்லாஹ் அண்ணன் சீமானின் தலைமையில் பெருந்திரளான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்த உள்ளோம். இன்று எப்படி எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல், இயக்க வேறுபாடும் இல்லாமல் நம்ம ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோமோ, அன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் எங்களுடன் சேர்ந்து நீங்கள் ஒன்று ஒன்று கூடி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வல்ல இறைவன் பிரார்த்திப்பான அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. மிக சிறப்பாக உரையாற்ற சகோதர.